வணக்கம். இன்றைய பதிவில் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்லோகம். இதை நீங்கள் தினமும் ஒரு 11 முறையாவது சொல்லி பாருங்க. இது நிச்சயமாக உங்களுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடியதாக அமையும். அதை பற்றின தகவலை தான் இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருடைய வாழ்க்கையிலும் முக்கியமான கஷ்டம் என்ன அப்படின்னா அது பண கஷ்டம்தான். நம்ம எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் உழைத்தாலும் நம்ம எவ்வளவுதான் பணத்தை நம்ம சேகரிக்கணும்னு நினைத்தாலும் அது நடக்க மாட்டேங்குது. ஏதாவது ஒரு வகையில நம்ம கிட்ட இருந்து அந்த பணம் விரயமாகி கொண்டே தான் இருக்கிறது. மாதிரி எதனால ஆகுது அப்படின்னா நம்ம வீட்டில் மகாலட்சுமியுடைய கடாட்சத்துடைய நிலை குறைவாக இருக்கும் பட்சத்துல தான் நம்ம வீட்டில் செல்வம் தங்க மாட்டேங்குது. அப்போ மகாலட்சுமியை நம்ம வழிபட ஆரம்பிக்க தான் நம்மளுடைய வீட்லையும் செல்வம் தங்க ஆரம்பிக்கும். அதனால தான் பொதுவாக வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமி தாயாரை நம்ம வழிபாடு செய்யறது, கனகதாரா சோஸ்திரம், மகாலட்சுமியுடைய அஷ்டகம் இதெல்லாமே படிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. லட்சுமியுடைய அருள் ஒரு வீட்டில் இருந்தாதான் அந்த வீட்டில் எல்லா சந்தோஷங்களும் எல்லா செல்வங்களும் நம்மளை தேடி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வீட்டில் எல்லாருக்குமே நல்ல ஆரோக்கியமும் புகழும் கண்டிப்பாக உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் தன தானியத்துக்கு பஞ்சம் வரக்கூடாது. நம்மளுடைய வாழ்க்கையில் வறுமை அப்படிங்கிற நிலை நமக்கு மாறணும் அப்படின்னா கண்டிப்பாக மகாலட்சுமி தாயாரை நம்ம வழிபாடு செய்யணும். அஷ்டலட்சுமிகளையும் நம்ம வழிபாடு செய்யும் போது எல்லா விதமான நலன்களும் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். வறுமை நிலையில இருக்கிறவங்க வறுமைகள் மாற வேண்டும், வறுமை நிலை தீரணும் அப்படின்னா கண்டிப்பாக தனலட்சுமி தாயாரை நம்ம வழிபாடு செய்து வர, தனலட்சுமி தாயாரை நம்ம ஸ்லோகங்கள் சொல்லி வர கண்டிப்பாக நம்மளுடைய வீட்லையும் தனதானியம் பெருக ஆரம்பிக்கும். நம்ம வீட்லையும் பஞ்சம் அப்படிங்கிற நிலைமை மாற ஆரம்பிக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற வறுமைகளும் நீங்கி செல்வம் சேர ஆரம்பிக்கும். சரி, அதை பற்றின ஒரு முக்கியமான ஸ்லோகம் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்த்துடலாம். மகாதேவியே ச வித்மஹே கனகதாராயை தீமஹி தன்னோ தனலட்சுமி பிரச்சோதயாத். இன்னொரு முறை சொல்றேன். ஓம் மகாதேவியே ச வித்மஹே கனகதாராயை தீமஹி தன்னோ தனலட்சுமி பிரச்சோதயாத். இந்த ஸ்லோகத்தை தினமும் 11 முறை, அதுவும் குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் தனலட்சுமி தாயாரை நினைத்து காலையில் எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறையில் நின்றுட்டு ஒரு மகாலட்சுமியுடைய படத்திற்கு ஒரு நெய் தீபமாவது ஏற்றிட்டு இந்த ஸ்லோகத்தை தினமும் ஒரு 11 முறை சொல்லிவாங்க. தினமும் தாராளமாக சொல்லலாம். தினமும் சொல்ல முடியாதவர்கள் குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் மகாலட்சுமியுடைய படத்திற்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்துட்டு நீங்கள் இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. கண்டிப்பாக இது உங்கள் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றக்கூடியதாக அமையும். தன தானியத்திற்கு கண்டிப்பாக நம்ம தனலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய வேண்டும். அதனால எப்பவுமே காலையில எழுந்ததும் நீங்க கதவை திறக்கும் போது கூட ஓம் தனலட்சுமியே வருக அப்படின்னு சொல்றதும் இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும். தினமும் இந்த ஸ்லோகம் சொல்ல முடிகிறவங்க தாராளமாக சொல்லலாம். உங்களுக்கு எப்போ பண கஷ்டம் இருக்குது, பண பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு நினைத்தாலும் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். தினமும் சொல்ல முடியாதவர்கள் குறிப்பாக மகாலட்சுமியுடைய முக்கியமான நாட்கள் அப்படின்னா செவ்வாய், அதிலும் குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளை நீங்கள் சொல்லும்போது இதற்கு முழுமையான பலன் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். அதனால எந்த ஸ்லோகம் சொல்றதா இருந்தாலும் முழு நம்பிக்கையோட முழு பக்தியோட நீங்க சந்தோஷமா சொல்லி பாருங்க. கண்டிப்பாக மகாலட்சுமி தாயாருடைய அருளும் நிச்சயமாக நமக்கும் கிடைத்து நம்ம வீட்லேயும் எல்லா செல்வங்களும் எல்லா ஆரோக்கியமும் எல்லா சுகமும் வளமும் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும்.